ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில அண்மையில் நடைபெற்ற குடிமைப்பணி தேர்வுல தமிழக அளவுல முதலிடமும் அகில இந்திய அளவுல இருபத்து மூன்றாவது இடமும் பெற்று சாதனை படைத்த தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டியை பூர்வீகமாக கொண்ட திரு சிவச்சந்திரன் அவர்களோட தான் பேச போறோம். வணக்கம் திரு சிவச்சந்திரன், உங்களுக்கு முதல்ல எங்க நேயர்கள் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி மேம்.
முதல் கேள்வியா, லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு எட்டாக்கனியாக உள்ள குடிமை பணி உங்க கடின உழைப்பின் மூலம் உங்க கையில வெற்றி கனியா தற்பொழுது அகில இந்திய அளவுல இருபத்தி மூன்றாவது இடம், தமிழக அளவுல முதலிடம். இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப இன்பமான நிலை அது. என்னோட கடின உழைப்புன்னு சொன்னீங்க மேம், அது ஒரு பக்கம் இருந்தது. ஆனா இதுக்கு பின்னாடி நிறைய பேரோட சாக்ரிஃபைஸ், நிறைய பேரோட உழைப்புகளும் இருந்தது. அவங்க கொடுத்த உதவினாலதான் என்னால இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடிஞ்சது. அது அஞ்சு அட்டம்ப்டுக்கு அப்புறம் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதே சமயம் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது எனக்கு அது ரொம்ப பெருமையா இருக்கு. ஆஹ் அதனால அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்க விரும்புறேன்.
குடிமைப்பணி அதிகாரியா வேண்டும் என்பது சிறுவயது லட்சியமா? பெற்றோர் கனவும் அதுவா இருந்துச்சா? இல்ல இடைப்பட்ட ஒரு காலத்துல உருவானுச்சா? தீர்க்கமா உங்க மனசுல எப்ப வந்துச்சு அது?
இந்த காவல் பணி, செக்யூரிட்டி போர்சஸ்ல சேரணுங்கிற ஆசை வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே இருந்த ஒரு விஷயம். இந்த போர்ஸ் தான் சேரணும்னு இல்ல, நிறைய ஆசைகள் இருந்தது. அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் அட்டாக்ஸ் நடந்த போது அந்த என்எஸ்ஜி கமாண்டோஸ் எல்லாம் வந்துட்டு அந்த மும்பை டெரர் அட்டாக்ஸ், டெரரிஸ்ட் எல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணி ஹாஸ்டேஜஸ் எல்லாம் மீட்பாங்க. அதை அப்பதான் நான் நியூஸ் பார்க்க ஆரம்பிச்ச காலம். அதை வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி ப்ரைட் கொடுத்தது. நம்மளும் இந்த மாதிரி செக்யூரிட்டி போர்சஸ்ல ஒரு நாள் இருக்க சேரணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. அது வளர வளர கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்து போலீஸ் சர்வீசஸ் சேரலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அதுதான் வந்து ஃபைனலா நான் எடுத்த டெசிஷன். சின்ன வயசுல யூனிஃபார்ம் சர்வீஸ் சேரணும்னு ஆசை இருந்தது. பட் போலீஸ் சர்வீஸ் சேரணுங்கிறது எனக்கு லெவன்த் டுவெல்த் படிக்கும் போது ஆணித்தனமா நான் முடிவு பண்ணேன்.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளாக உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க? இது தவிர வேறு ஏதேனும் போட்டி தேர்வுலாம் எழுதுனீங்களா?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து படிக்க ஆரம்பிச்சேன். So five years of preparation கொடுத்துருக்கேன். என்னோட ஃபிஃப்த் அட்டம்ப்ட்ல எனக்கு சக்சஸ் கிடைச்சிருக்கு. யூபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் இல்லாம U P S C Central Armed Police Forces Assistant Commandant exam எழுதியிருக்கேன். அதுல ரிட்டன் பாஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் குரூப் ஒன் எக்ஸாம் எழுதியிருக்கேன். இந்த எக்ஸாம்ஸ் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன்.
நீங்க பட்டய கணக்காளரா வேலை பார்த்தீங்க அப்படின்னு தெரியும். இந்த வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க? வேலை செஞ்சுட்டே அனைவராலும் படித்து வெற்றி பெற இயலுமா?
டூ தௌசண்ட் நைன்டீன் நான் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வருஷ காலம் சிஏவா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். முழு நேரம் பிராக்டிஸ் பண்ணிட்டு படிக்கிறது கொஞ்சம் கடினமா இருந்தது, அதுல சந்தேகம் இல்ல. நிறைய வால்யூம் இருந்தது. அப்புறம் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணனா நிறைய விஷயங்கள் இது எங்கெங்க இருந்து படிக்கணும், அப்புறம் ஒரு சில விஷயங்கள் புரியாம இருந்தது, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நேரமாச்சு. ஸோ அதனால எட்டு டு பத்து மணி நேரம் படிக்க வேண்டியிருந்தது. போக போக வந்துட்டு என்னோட வேலை பலுவை குறைச்சிக்கிட்டேன் கொஞ்சம். ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அதுக்காக நான் செலவழிச்சேன்னா சிவில் சர்வீஸ் படிக்கிறதுக்கு ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் செலவழிப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்து டைம் மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். எக்ஸாம் பக்கத்துல வரும்போது சிஏ வேலை நிறைய நான் குறைச்சிட்டு அப்புறம் சிவில் சர்வீஸ்க்காக நிறைய கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நான் ப்ராக்டிஸ் பண்ணனால எனக்கு இந்த இது இண்டிபெண்டன்ஸ் இருந்தது.
போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நேர மேலாண்மை ரொம்ப முக்கியம். நேரத்தை எவ்வாறு பகுத்துக்கிட்டீங்க? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் படிச்சீங்க?
இந்த எக்ஸாம் வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி time management is the most crucial factor. ஒரு நாளைக்கு நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குன்னா வந்துட்டு அதை மூணா நம்ம பிரிச்சுக்கலாம் ப்ராடா, எயிட் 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 ஹவர்ஸா. ஒரு eight hours of solid preparation இந்த எக்ஸாமை கொடுத்தானு ma'am. Next eight hours personal grooming activities, அப்புறம் நம்மளோட ஹாபிஸ் ப்ராக்டிஸ் பண்றது, இல்ல ஃப்ரெண்ட்ஸோட கனெக்ட் பண்றது, சோஷியல் நெட்ஒர்க்கிங், இந்த மாதிரி ஒர்க் பண்றது. நெக்ஸ்ட் எயிட் ஹவர்ஸ் வந்துட்டு நம்ம கம்பல்சரி ரெஸ்ட் டைம், அதாவது ஸ்லீப் டைம் தேவை. ஸோ இந்த எயிட் ஹவர்ஸ் பிரிச்சு இதை டெலிஜென்ட்டா நம்மளால ஃபாலோ பண்ண முடிஞ்சதுன்னா நம்மளால இது நம்ம எல்லா ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் லைஃபையும் பேலன்ஸ் பண்ண முடியும். அகாடமிக்காவும் வந்துட்டு நம்மளால நம்ம போர்ஷன்ஸ் கவர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பர்சனல் லைஃபும் வந்துட்டு நம்மளால பாத்துக்க முடியும். ப்ரிலிம்ஸ் வந்துட்டு மேல நடக்கும். நம்ம ஜென்ரலா ப்ரிப்பரேஷன் சைக்கிள் எல்லா பசங்களுக்கும் ஜூன் ஜூலை அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட் மெயின்ஸ் எக்ஸாம் வந்து ஆகஸ்ட் இல்ல செப்டம்பர்ல நடக்கும். இந்த ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கும் உள்ள டைம் கேப் வந்துட்டு நைன்டி ஹண்ட்ரட் டேஸ் இருக்கும் ஜென்ரலா. அந்த டைம் வந்து குறுகிய காலம். அதனால நம்ம ப்ரிலிம்ஸ் படிக்கிற காலத்திலேயே வந்துட்டு படிச்சு முடிச்சுக்கிட்டு மெயின்ஸ்க்கும் அந்த ஆஸ்பெக்டையும் நம்ம கவர் பண்ணி ப்ரிலிம்ஸ் அப்பயே முடிச்சிடணும். மெயின்ஸ் வரும்போது அது கொஞ்சம் ரிவிஷன் பண்ற மாதிரி இருக்கணும். Eight six seventy percent revision, thirty percent வேணா புதுசா படிக்கிற மாதிரி இருக்கலாம்.
பல வெற்றியாளர்களின் கூற்றாக போட்டித் தேர்வுக்கு வந்து வழிகாட்டுதல் தேவை அப்படின்னு சொல்றத பாக்குறோம். இதுல உங்களுடைய பார்வை என்ன?
நான் வந்துட்டு செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணேன். இந்த எக்ஸாம்க்காக யூபிஎஸ்சி நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த யூபிஎஸ்சி நோட்டிபிகேஷன்லேயே வந்துட்டு கிளியரா இந்த எக்ஸாமினேஷனோட பேட்டர்ன், எக்ஸாம்ல என்னென்ன போர்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறது கிளியரா கொடுத்துருவாங்க. பிலிம்ஸ்ல இதெல்லாம் இருக்கு, மெயின்ஸ்ல இவ்வளோ இந்தந்த சப்ஜெக்ட், இந்தந்த பேப்பர்ஸ் கீழே இந்தந்த டாபிக்ஸ் இருக்கு, அப்புறம் இன்டர்வியூல என்ன மாதிரி அசஸ்மெண்ட் இருக்கும், அப்புறம் பாஸ் கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கும். யூபிஎஸ்சி அவங்களே அவங்களோட வெப்சைட்ல ஹோஸ்ட் பண்ணிருப்பாங்க. சோ இதெல்லாம் நம்ம பார்த்தாவே வந்துட்டு ப்ராடா என்ன ரெக்குவயர்மெண்ட் வேணும் எக்ஸாம்ல அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைச்சிரும். இது ஒரு பக்கம் இருக்கும் போது நமக்கு நம்ம சீனியர்ஸ், அதாவது முன்னாடியே வந்துட்டு நிறைய அட்டம்ப்ட்ஸ் கொடுத்திருப்பாங்க. அவங்கனால முதல் அட்டம்ப்ட்லயே கிளியர் பண்ணிருக்க முடியாது. ஆனா ஏதோ ஒரு அட்டம் கிளியர் பண்ணுவாங்க. அவங்க நிறைய தப்பு பண்ணிருப்பாங்க முதல் அட்டம், ரெண்டாவது அட்டம் அந்த மாதிரி. அவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அவங்க பண்ண தப்ப நம்ம அவாய்ட் பண்ணலாம். அவாய்ட் பண்ணோம்னா நமக்கு வெற்றி வந்துட்டு சீக்கிரமாவே நம்மளால அடைய முடியும். சோ வழிகாட்டல் ரொம்ப முக்கியம், அதுல சந்தேகம் இல்ல. ஆனா அந்த வழிகாட்டல் யார் மூலியமா வேணாலும் வரலாம். என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, வழிகாட்டல் வந்துட்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து வரலாம், சீனியர்ஸ் கிட்ட இருந்து வரலாம். அதனால படிக்க ஆரம்பிக்கிற காலத்திலேயே வந்துட்டு யாராவது சீனியர்ஸ் அவங்க கிட்ட இருந்து இன்புட்ஸ் ரெகுலரா வாங்கிட்டு அவங்களோட அட்வைஸ் கேட்டு நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இல்ல ஒரு நல்ல குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கிரியேட் பண்ணிருக்கலாம். சின்சியரா டெலிஜென்டா படிக்கிற பசங்களோட குரூப் கிரியேட் பண்ணிட்டு அவங்க கூட சேர்ந்து குரூப் ஸ்டடி பண்ணாலும் இது ரொம்ப உபயோகமா இருக்கும்.
அடுத்ததா சுற்றி உள்ள நண்பர்கள், உறவினர்கள், கேளிக்கை, பொழுதுபோக்கு, சமூக ஊடகங்கள்னு நேரத்தை செலவிடும் பொழுது நீங்க இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க? அது ஒரு தவக்காலம் மாதிரி இல்லையா? சோ உங்களுடைய அனுபவம் தேர்வு எழுதும் இளைஞர்களுக்கு மிக்க உதவியா இருக்கும். அது குறித்து சொல்லுங்களேன்.
இது அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி மேம், நம்ம நேரத்தை பிரிச்சுக்கலாம். எட்டு மணி நேரம் நம்ம கண்டிப்பா படிச்சானோம். அந்த எயிட் ஹவர்ஸ் நம்ம அந்த படிக்க கொடுக்கும் போது எந்த க மாதிரியான டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு சில நேரம் என்ன ஆகும்னா நம்ம படிச்சுட்டு இருப்போம், போன் அடிக்கும் இல்ல மெசேஜஸ் வரும். அப்ப போன் எடுத்து பார்ப்போம். அங்க ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வந்துட்டு நம்ம செலவழிப்போம். அது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் செலவழிச்சாலும் அந்த எண்ணங்கள் வந்து நம்ம மைண்ட்ல போகும்போது நம்ம படிக்கிற எஃபிஷியன்சி குறையும். ஸோ படிக்கிற நேரத்துல இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அப்புறம் நம்ம மிச்சம் ஒரு எட்டு மணி நேரம் வந்துட்டு நம்மளோட பர்சனல் டைம் கொடுக்குறோம் இல்லையா, அந்த டைம்ல வந்துட்டு நம்ம நம்ம ஹாபிஸ் மத்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணலாம். ஒன்ஸ் இன் அ வைல், அதாவது ஃபுல் டைம் நம்ம படிச்சுட்டே இருக்க முடியாது. ஏன்னா படிச்சுட்டே இருந்தா நம்மளோட மென்டல் ஹெல்த்தும் அஃபெக்ட் ஆகும். Once in a while movies பார்க்கலாம், சின்ன சின்ன என்டர்டைன்மெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறது, இதெல்லாம் வந்துட்டு நம்மளோட சோஷியல் வந்துட்டு இன்டாக்டா வச்சுக்கும். அப்புறம் நமக்கும் வந்துட்டு நம்மளோட மென்டல் வெல்பீயிங் வந்துட்டு பாதுகாப்பா வச்சுக்கும். இல்லாட்டி நம்ம தனியா படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளாலையும் வந்துட்டு ஈஸியா ஒரு விஷயத்த கிராஸ் பண்ண முடியாது. அந்த கிராஸ் பண்ண விஷயத்தையும் வந்துட்டு நம்மளால சஸ்டெயின் பண்ணி வச்சுக்க முடியாது. சோ ரெண்டுக்கும் நம்ம பேலன்ஸ் இருக்கணும். பட் சோசியல் மீடியால ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்றது டைம் வேஸ்ட் ஆஃப் டைம்னு நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அதுல இருந்து நமக்கு எதுவும் டான்ஜிபிள் இன்புட்ஸ் வரது கிடையாது. பட் ஒன்லி நம்மளோட நெகட்டிவிட்டியும் டிப்ரெஷனும் தான் அதிகமாகும். ஸோ அதை அவாய்ட் பண்றது பெட்டர் நான் ஃபீல் பண்றேன்.
இந்த தேர்வுக்கு நடப்பு நிகழ்வுகள், பொது அறிவு, மத்திய அரசின் திட்டங்கள் சார்ந்த செய்திகள் ரொம்ப முக்கியம். அது போன்ற தகவல்களை நீங்க எப்படி சேகரிச்சீங்க? குறிப்பா எந்த ஊடக செய்தி உங்களுக்கு உறுதுணையா இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் மெயின் வந்துட்டு நியூஸ் பேப்பர்ஸ்ல இருந்து தான் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அதெல்லாம் நான் எடுத்தேங்க மேம். அப்புறம் வந்துட்டு கவர்மெண்ட் மீடியா ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்துட்டு கிரெடிபிளா அப்ஜெக்டிவா வந்துட்டு கவர்மெண்ட் மீடியால தான் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டு முக்கியமான பிளாட்ஃபார்ம்ஸ், ஒன்னு வந்துட்டு பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ ஓடுது, செகண்ட் வந்துட்டு ஆல் இந்தியா ரேடியோ ஓடுது. இது ரெண்டும் ஃபாலோ பண்ணுவேன். அப்புறம் நீங்க விஷுவல் மீடியா வரணும்னா சன்செட் டிவியும் ஃபாலோ பண்ணலாம். இதுல வந்துட்டு ஒரு பர்டிகுலர் இஷ்யூ எடுத்து அதுக்கு ஒரு அப்ஜெக்டிவ் அனாலிசிஸ் கொடுப்பாங்க. அந்த அனாலிசிஸ் வந்துட்டு ரொம்பவே இந்த மெயின்ஸ்ல எல்லாம் ஒப்பீனியன் ஃபார்மேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்க்கும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா மல்டிபிள் பர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும் அதுல. இந்த வகையில பண்ணலாம்.
உங்க விருப்ப பாடம் எது? இதற்கு குறிப்பிட்ட காரணம் ஏதாவது இருக்கா? எந்த அடிப்படையில தேர்வர்கள் விருப்ப பாடத்தை தேர்வு செய்யணும்?
என்னோட விருப்ப பாடம் வந்து காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி நான் எடுத்தேன். ஏன்னா என்னோட பேக்ரவுண்ட் வந்து நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கம்பெனி செக்ரட்டரி. இது நான் படிச்சனால அந்த ஆப்ஷன் எடுத்தேன். நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு நம்ம விருப்ப பாடம் செலக்ட் பண்றதுல. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்மளோட கிராஜுவேஷன் ஒட்டி இருக்கிற விருப்ப பாடம் எடுத்தா நம்ம எக்ஸாம் படிக்கும் போது புதுசா ஒரு விஷயத்த படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப நான் என்னோட விருப்ப பாடம் பாத்தீங்கன்னா பதினொன்னாம் கிளாஸ்ல இருந்து நான் அதே ரிலேட்டட் சப்ஜெக்ட்ஸ் தான் படிச்சுக்கிட்டே இருந்தேன். சோ எனக்கு படிக்கிற நேரங்கிறது கம்மியாச்சு. அந்த விருப்ப பாடத்துல போட்டுற நேரம் வந்து கம்மியானனால அந்த ஜென்ரல் ஸ்டடிஸ் ஆகட்டும் மத்த இதுக்கெல்லாம் என்னால பயன்படுத்த முடிஞ்சது. பட் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்த இன்ஜினியரிங் முடிச்சவங்க அவங்களுக்கு வந்துட்டு அந்த விருப்ப பாடம் இல்ல, அவங்கனால இதை எடுக்க முடியும் போது அந்த பட்சத்துல வந்துட்டு வேற இப்ப பொலிட்டிக்கல் சயின்ஸோ சோசியாலஜி, ஜியாகிரபி அதெல்லாம் எடுக்கிறாங்க. அப்ப என்னென்ன பாக்கலாம்னா மெட்டீரியல் அவைலபிலிட்டி, அதாவது இந்த சப்ஜெக்ட்கான கைடன்ஸ் நல்லா இருக்கா, இல்ல சீனியர்ஸ் கைட் பண்றதுக்கு இருப்பாங்களா, சோ அந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம்.
குடிமைப்பணி தேர்வு ரொம்ப கடினமான ஒன்னா பார்க்கப்படுது. இதுல தேர்ச்சி பெற பல்துறை சார்ந்த அறிவு முக்கியம். நிறைய படிக்கணும், நிறைய நினைவுல வச்சுக்கணும். இதற்கு ஏதேனும் பிரத்யேக பயிற்சி எடுத்தீர்களா? நீங்க தேர்ந்தெடுத்து படித்த புத்தகங்கள் என்னென்ன அப்படின்றதையும் சொல்லுங்க.
நான் வந்துட்டு படிக்க ஆரம்பிச்ச காலத்துல மிருணல்னு ஒரு வெப்சைட் இருந்தது. அந்த வெப்சைட்ல வந்துட்டு இந்த முன்னாடி பாஸ் பண்ண டாப்பர்ஸோட இன்டர்வியூ எல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த டாப்பர்ஸ் எல்லாம் பிரிலிம்ஸ்க்கு இந்த புக்ஸ் யூஸ் பண்ணாங்க, மெயின்ஸ்க்கு இந்த புக்ஸ் யூஸ் பண்ணாங்க, இன்டர்வியூக்கு இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு வந்துட்டு இன்டர்வியூ கொடுத்திருப்பாங்க. சோ அதை ஃபர்ஸ்ட் நான் லிஸ்ட் மாதிரி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அந்த மாதிரி அனலைஸ் பண்ணிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட புக்கை வாங்குவேன். இப்போ உதாரணத்துக்கு பாலிட்டினா லக்ஷ்மிகாந்த்னு ஒரு புக் இருக்கும். அது படிச்சீங்கன்னா எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வந்துட்டு அதுலயே கவர் ஆகிற மாதிரி ஆயிடும். அப்புறம் நம்மளே வந்துட்டு இந்த புக்ஸ்ல இருந்து ஒரு சில இடத்துல நோட்ஸ் எடுத்து வைக்க வேண்டி வரும். ஏன்னா நம்ம எக்ஸாம்க்கு கொஞ்ச நாள் முன்னாடி எல்லா புத்தகங்களையும் படிக்க முடியாது. ஏன்னா நிறைய புத்தகங்கள் இருக்கும். அதுக்கு நம்ம ரிவிஷன் பண்ணியாகணும். அந்த ரிவிஷனுக்கு நம்ம நோட்ஸ் எடுத்து வைக்கணும். இப்ப மெயின்ஸ் லெவல்லாம் பார்த்தோம்னா நம்மளோட ஆன்சர்ஸை வந்துட்டு தெளிவா சொல்லணும்னா ஒரு சில இடத்துல ஃபேக்ட்ஸ், எக்ஸாம்பிள்ஸ் இதெல்லாம் கொடுத்தோம்னா வந்துட்டு நமக்கு அது வேல்யூ அடிஷன் மாதிரி. முன்னாடியே நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு எக்ஸாம் முன்னாடி நாள் அதை ரிவிஷன் பண்ணியாகணும். அதுக்காக நியூஸ் பேப்பர், இந்த விஷயத்துல எனக்கு நியூஸ் பேப்பர்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது.
நீங்க நாலு முறை இந்த தேர்வுல தேர்ச்சி பெற முடியாம போன போது எவ்வாறு உங்களை ஊக்கப்படுத்திக்கிட்டீங்க? உங்களுக்கு உறுதுணையா இருந்தது யாரு, எது?
எனக்கு எப்பயுமே வந்துட்டு என் வீட்டுல சப்போர்ட் இருந்துகிட்டே இருந்தது. இன்ஃபேக்ட் நடுவுல நம்ம பண்ண முடியுமா முடியாதா, இதை விட்டுறலாமா, நான் வந்துட்டு மூணாவது நாலாவது வருஷம் வரும்போது என் கூட படித்த சக மாணவர்கள் அவங்க வந்துட்டு வேற வழியில போனாங்க. அவங்க சிவில் சர்வீஸ் எடுக்க கிடையாது. பட் இதுல வந்துட்டு அவங்க வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்டா இருந்துட்டு நானும் அந்த நேரத்தை யோசனை பண்ணோம், இந்த மாதிரி நம்ம எடுத்த முடிவு தப்பு அப்படின்னு. அப்போ அந்த காலத்துல வந்துட்டு எனக்கு ஊக்கம் கொடுத்தது எங்க அப்பா அம்மா. அப்புறம் ரெண்டாவது வந்துட்டு நமக்குள்ளே நம்ம நான் கேள்வி கேட்ட போது நம்ம இது முதல்ல எதுக்கு ஆரம்பிச்சோம், யூனிஃபார்ம் போடணும் அப்படிங்கிற ஆசை சின்ன வயசுல இருந்து இருந்தது. எப்படியாவது நம்ம அந்த லட்சியத்தை அடைஞ்சே ஆகணும், கண்ட்ரிக்கு நம்மளால ஒரு சர்வீஸ் பண்ண முடியும், நிறைய போலீஸ் ஆபீசர்ஸ் இருந்திருக்காங்க நமக்கு முன்னாடி, அவங்கள மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் எப்பயும் இருந்துகிட்டே இருந்தது. அதனால நம்ம டெஃபினட்டா பாஸ் பண்ணுவோம், என்னைக்காவது ஒரு நாள் யூனிஃபார்ம் போடுவோம் அப்படின்னு ஒரு தாட் இருந்தனால இந்த எக்ஸாம் வந்துட்டு என்னால மோட்டிவேட்டடா கொடுக்க முடிஞ்சது.
உங்களுடைய நேர்முக தேர்வு எவ்வாறு இருந்தது? இதற்கு ஏதேனும் சிறப்பு வழிமுறைகள், நுணுக்கங்களை கையாண்டீர்களா? ஏன்னா முதல் நிலை முதன்மை தேர்வு வெற்றி பெற்ற பலர் வந்து நேர்முக தேர்வுல தோல்வி அடைஞ்சிடறாங்க. இதற்கான காரணம் என்ன?
நேர்முக தேர்வுல அவங்க ஒரு பர்டிகுலர் ஸ்கில் செட் எதிர்பார்க்கறாங்க. அதாவது இத சம்மரியா சொல்லணும்னா இவங்க கிட்ட இந்த சர்வீஸ் சப்போஸ் கிடைச்சதுன்னா will they be a suitable person for that. நிறைய ப்ரெஷர் என்வாயர்மெண்ட் வரும், அந்த ப்ரெஷர் எல்லாம் காமா ஹேண்டில் பண்ணி ஒரு ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் கொடுக்க முடியுதா அப்படிங்கறத எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துல அசஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒருத்தவங்களோட இன்டர்வியூ வந்துட்டு அவ்வளவு நேரம் தான் போகுமே, அதுக்குள்ள அவங்க அசஸ் பண்ணி ஆகணும். அசஸ் பண்றதுக்கு நம்மள ஒரு சில கேள்விகள் கேட்கறாங்க. அந்த கேள்விகள் நாட்டு நடப்போ இல்ல உலக நடப்போ அதை பத்தி மட்டும் தான் வரும். இதெல்லாம் பத்தி நம்ம அந்த இருபது நிமிஷத்துல தெளிவா யோசனை பண்ணி அவங்களுக்கு புரியுற மொழியில நம்ம பதில் சொல்லணும். ஆஹ் இதுக்கு ரெண்டு விஷயம் வந்துட்டு தடங்களா அமையுது. ஒண்ணு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு தமிழ் மீடியம் ஸ்கூல்ல இருந்து வராங்க. பட் ஆனா வந்துட்டு அவங்களோட நேர்முக தேர்வுக்கு வந்துட்டு இங்கிலீஷ் வந்துட்டு மோட் ஆஃப் கம்யூனிகேஷன் அப்படின்னு சூஸ் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த இங்கிலீஷ் மொழியில பேசுறதுங்கிறது ஒரு பெரிய சவாலா இருக்கு. இதை எப்படி அவங்க ஓவர் கம் பண்ணலாம்னா, படிக்க ஆரம்பிக்கிற காலத்துல இருந்து நியூஸ் பேப்பர் தரவா படிக்கணும். அதை படிச்சேன்னாக்கும் ஒண்ணு ஒரு பக்கம் வந்துட்டு நமக்கு நாலேஜும் வளரும், ரெண்டாவது பக்கம் ஆங்கிலமும் வந்துட்டு ஒரு அளவுக்கு வளரும். இது வளரும் போது அவங்களால அந்த யோசனைகளை வெளிப்படுத்தவும் அவங்களால முடியும். செகண்ட் வந்துட்டு ஒரு பக்கமா மட்டும் யோசிக்காம பல பக்கங்கள்ல இருந்து யோசனை பண்ணணும். அந்த யோசனை வந்தாதான் வந்துட்டு தெளிவா ஒரு பதில் சொல்ல முடியும். சோ இதுக்கும் வந்துட்டு நமக்கு இந்த செய்தித்தாள் ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
உங்க ரேங்குக்கு ஐஏஎஸ் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா நீங்க இந்திய காவல் பணியில சேர இருக்கிறதா கேள்விப்படுறோம். உங்க நோக்கம் என்ன? நீங்க எதுல சிறப்பு கவனம் செலுத்த போறீங்க?
எனக்கு வந்துட்டு அதான் சின்ன வயசுல இருந்து யூனிஃபார்ம் சர்வீசஸ் போகணுங்கிறது ஆசை. இப்ப அதுக்காக தான் வந்துட்டு இப்போ இந்திய காவல் பணி எடுத்திருக்கேன். உளவுத்துறை இல்ல ஸ்பெஷல் போர்சஸ் அப்படின்னு என்எஸ்ஜி அந்த மாதிரி சிறப்பு படைகள்லாம் இருக்கு. இதுல நான் சேர்ந்து சேவை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் நம்புறேன்.
வருங்கால தலைமுறையினருக்கும் அடுத்ததா போட்டி தேர்வு எழுத போற இளைஞர்களுக்கும், குறிப்பா ஐந்து முறை ஆறு முறை தேர்வுல தோல்வி அடைஞ்சு ஒரு தொய்வான மனநிலையில இருக்கிற இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த டெசிஷன் வந்துட்டு அவங்களோட இண்டிவிஜுவல் சுச்சுவேஷன் பேஸ் பண்ணி அவங்க எடுத்துக்கலாம். சர்வீஸ் பண்றதுங்கிறது சிவில் சர்வீஸ்ல இருந்து மட்டும்தான் நம்ம சர்வீஸ் பண்ண முடியுங்கிறது கிடையாது. பல வகையில இருந்து நம்மளால சர்வீஸ் பண்ண முடியும். இன்கேஸ் அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் முடியாம இருந்து they have to take up employment, அதுல போய் அவங்களால ஷைன் பண்ண முடியும். ரீசன் என்னன்னா, சிவில் சர்வீஸ் படிக்கும் போது நிறைய பேர் வைட் ரேஞ்சிங் சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறாங்க. அவங்களோட நாலேஜ் பெர்ஸ்பெக்டிவ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப டைவர்ஸா இருக்கும். அவங்க எந்த ஃபீல்ட் போனாலும் ஷைன் பண்ணுவாங்க. சோ அது ஒரு ஆஸ்பெக்ட். செகண்ட் ஆஸ்பெக்ட் என்னன்னா, சிலர் வந்துட்டு பொட்டன்ஷியல் இருக்கும், நல்லா படிப்பாங்க, ரொம்ப நாள் படிச்சிருப்பாங்க, பட் அந்த லக்குங்கிறது இருந்திருக்காது இது வரைக்கும். பட் ஆனா வந்துட்டு இன்னொரு அட்டம் கொடுத்தா பாஸ் பண்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கும். அந்த பட்சத்துல அவங்களே செல்ஃப் அசஸ் பண்ணணும், நம்மளால இது முடியுமா, ரேஷனலா திங்க் பண்ணணும். முடியும் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா மறுபடியும் அவங்க அதை தாராளமா கொடுக்கலாம். கொடுத்து ஒரு அட்டம் கிளியர் ஆகும் அப்படின்னு நம்பலாம். சிவில் சர்வீசஸ் ப்ரிப்பேர் பண்றதுக்கு வந்துட்டு ஃப்ரீ கோச்சிங் அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வருது. இதெல்லாம் இருக்கிறனால கண்டினியூஸா ப்ரிப்பேர் பண்றது வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சாத்தியமாகும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய அனுபவங்களை எங்ககிட்ட சிறப்பா பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி திரு சிவச்சந்திரன். தங்கள் பணியில் மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி மேம்.